நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா செம்ம டிமாண்டுங்க. இந்த ஸ்பீக்கர் வந்து நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. இந்த ஸ்பீக்கரோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. முதல் நான் சொன்ன ப்ரைஸ் காட்டிலையும் கொஞ்சம் கூட இருக்குது. இப்போ இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 420 ரூபா கிட்ட வரும்.
ஸ்பீக்கரு நம்ம பென்ட்ரைவ் போட்டுக்கலாம், ப்ளஸ் வந்து ப்ளூடூத்தில் மாட்டிக்கலாம், எஃப்எம் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் மைக் நீங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அட்டாச் பண்ணிக்கலாம். அதை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். பாஸ் பட்டனு இது வந்து லைட்டு. இது ஹைலைட்டான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, லைட்டு நீங்கள் வந்து கலர் கலராக மாறி மாறி எரியும். அதான் இதில் ஹைலைட்டான விஷயம். சரிதா? நல்லா கலர் டிஸ்கோ லைட்டாக வரும், சூப்பராக மாறி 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 எரியும். இது ஒன்று. அப்புறம் நீங்கள் வந்து இதை வந்து ஆக்ஸ் கேபிள் மூலமாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பென்ட்ரைவ் போட்டுக்கலாம். அப்புறம் இந்த மைக்ரோ எஸ்டி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சி டைப் சார்ஜர் தான். சி டைப் சார்ஜர் நீங்கள் போட்டுக்கலாம். எஃப்எம் நான் இப்போ ப்ளே பண்ணி காமிக்கிறேன். எஃப்எம் வந்து நீங்கள் இந்த மாதிரி வயர் கனெக்ட் பண்ணால் மட்டும் தான் ஒர்க் ஆகும்.
3 மாதத்திலிருந்து.
இது வந்து உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வந்து மதுரை ஜெயங்கரத்தில் வந்து இருக்கோம்.